ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நான் ஒரு முக்கியமான வேலையாக கிளம்புறதா உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைக்காக தாங்க கிளம்பிட்டுருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் பாண்டியன் நகர் தாங்க. எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, லூஹா டாட்டோ, அதாவது டாட்டோ போடுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தாங்க வந்தேன். நான் செலக்ட் பண்ணி வந்த இடம் தாங்க இது, லூஹா டாட்டோ. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, பாண்டிய நகர் பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட் சைடில், பஸ் ஸ்டாப்லேயே லெஃப்ட் சைடில் வச்சுருக்காங்க. செம்மையாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து ஒரு டேட்டோ வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக போனேன். அவங்க வந்து ரிமூவ் பண்ண முடியாது, அதில் வேணால் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் போட்டு நான் அதை மறைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த டிசைன் எடுத்தாங்க. ஒரு பேரோட நேமை வந்து மறைக்கிறதுக்காக தான் நான் போயிருந்தேன். அது ரொம்ப நாளாக நான் பண்ணியிருக்கணும். நாம் முக்கியமே இல்லாத ஒருத்தர் பேரை நாம் ஏங்க பச்சை குத்திக்கணும்? என்ன மாதிரி யாரும் இந்த தவறை செய்யாதீங்க. ஒரு தடவைக்கு 4 தடவை டேட்டோ குத்துறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து அந்த டாட்டோவை போடுங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரி வருத்தப்படாதீங்க. இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. லேடிஸ் தான் பண்ணுறாங்க. செம்மையாக பண்ணி கொடுத்தாங்க. என்னோடய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகாக, ரொம்ப அருமையாக, ரொம்ப ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப வருஷமாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சொன்னார், என் மருமகனும் இங்கே தான் டாட்டோ போட்டேன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இடம்லாம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்ட அந்த ஃப்ளவர் டிசைன் எடுத்துட்டாங்க. ஒரு 2-3 டிசைன் போட்டு வச்சுருந்தாங்க. அதை என்கிட்ட காமிச்சாங்க, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்ட்டு. அப்புறம் நான் ஒரு ஃப்ளவரை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டாட்டோ போட வேண்டியது இருக்குது. ஒருத்தரை வெளியேற்றணும், ஒருத்தரை உள்ளே கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையில் நான் ஆளாயிட்டேன். இனிமேல் நான் உள்ளே கொண்டு வர்றவர் தான் நிரந்தரமாக இருக்க போகிறார் என் கூட. அவரை நீங்கள் யாருன்னு கண்டிப்பாக பார்க்கணும். லீடிலேருந்து எல்லாமே அவங்க நமக்கு டாட்டோ குத்துற அந்த டாட்டோ குத்துற எல்லா லீடிலுமே வந்து எக்ஸ்பயர் ஆகிற டேட்டு முதற்கொண்டு எல்லாமே காமிச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப சேஃப்டியாக, ஒரு டாட்டோ போடுறது முக்கியம் இல்லைங்க, ரொம்ப சேஃப்டியாக போடணும். இதில் இருக்கிற ஒரு பேரை தாங்க நான் இப்போ ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் அருமையாக கொஞ்சம் கூட ரொம்ப பெயின் இல்லாமல் அழகாக ரொம்ப சூப்பராக ஒரு 1/2 அன் ஹவரில் இந்த டாட்டோவை அழகாக போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து எனக்கு ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயத்த இன்றைக்கி நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முருகருங்க, வெளியே போன வரையும் காமிச்சிட்டேன். என் லைஃபுக்குள்ளே இனிமேல் வரப்போகிற வரையும் காமிச்சிட்டேன். என் கூட கடைசி வரைக்கும் இனிமேல் அவர் தான் ட்ராவல் பண்ண போகிறாரு. நான் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். இனிமேல் என்னோடய வாழ்க்கை வந்து முருகன் கையில் ஒப்படைச்சிட்டேன். அவர் கண்டிப்பாக, நான் இப்போ செஞ்சது சரியாக தவறான்னு எனக்கு தெரியாது. பெண்கள் வந்து டாட்டா குத்தலாமா என்னான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் குத்திட்டேன். என்னை அந்த முருகர் காப்பாற்றுவார். முருகா, நான் ஓட தயாராகிட்டேன். நீங்கள் என்னை விரட்ட தயாராகுங்க. நான் உழைக்க ரெடி ஆகிட்டேன். எனக்கு தெம்பும் தைரியத்தையும் கொடுங்க. நான் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவேன். யார் முன்னாடி நான் தோற்று போனேனோ அவங்க முன்னாடி கண்டிப்பாக நான் வாழ்ந்து காட்டுவேன். பாய்.